தலை பொங்கல் விழாவுக்கு வந்த மருமகனை அவமதித்த சரத்குமார் குடும்பம் காரணம் என்ன தலை பொங்கலுக்கு திருவனந்தபுரம் சென்று வாழ்த்தினார் தேவேக்க தலைவர் நடிகர் விஜய் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம் கிங் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சேனல் நேயர்களே போற்றுவார் போற்றட்டும் புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும் என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே தலை விழாவுக்கு வந்த மருமகனை அவமதித்த சரத்குமார் குடும்பம் காரணம் என்ன நடிகர் சரத்குமாரின் மகள் வரலட்சுமி சரத்குமார் ஆரம்பத்திலே நடிகர் விஷாலை காதலித்து டேட்டிங் செய்து கொண்டிருந்தார்கள் ஒன்றாக வாழ்ந்தார்கள் இது பற்றி விஷால் குறிப்பிடுகையில் அப்போது என்னுடைய வீட்டுக்கு லட்சுமிகரமான ஒருவர்தான் தான் மருமகளாக வரப்போகிறார் அது உங்களுக்கே தெரியும் விரைவில் அதிகாரபூர்வமாக அறிவிப்பேன் என்று சொன்னார் ஆனால் என்ன காரணத்தினாலோ வரலட்சுமி சரத்குமாரும் விஷாலும் பிரிந்து விட்டனர் அதற்கு பிறகு பல படங்களில் தீவிரமாக நடித்து கொண்டிருந்தார் வரலட்சுமி சரத்குமார் திடீரென்று என்னுடைய பாய் ஃப்ரெண்ட் நிக்கோலை என்பவரை நான் விரைவில் திருமணம் செய்து கொள்வேன் என்று அறிவித்தார் அறிவித்தபடியே பாங்காக்கில் வறட்சியின் செலுத்துமாறு களத்தில் தாலி கட்டினார் நிக்கோலை யார் இந்த நிக்கோலை மும்பையிலே புராதான பொருட்களை விற்பனை செய்கிற மிக பிரம்மாண்டமான ஷோரூமை நடத்தி கொண்டு வருகிறார் நிக்கோலையுடைய தந்தை நிக்கோலை தந்தை மறைவுக்கு பிறகு நிக்கோலை அந்த ஷாப்பை நடத்தி வருகிறார் மும்பையிலே மிக பிரசித்தி பெற்ற கோடீஸ்வரர்கள் வந்து வாங்கக்கூடிய ஷாப் அந்த ஷாப் ஏற்கனவே நிக்கோலை ஒருவரை திருமணம் செய்து வயதுக்கு வந்த மருமகள் மகள் இருக்கிறாள் வயதுக்கு வந்த மருமகளை சாட்சி வைத்துக்கொண்டே நிக்கோலை வரலட்சுமி சுவரத்துமார் களத்தில் தாலி கட்டினார் இருவரும் ஹனிமூனிலாம் சுற்றி திரிந்து வந்தார்கள் அடிக்கடி தன்னுடைய கணவன் நிக்கோலையுடன் வெளிநாட்டிலே சுற்றித் திரிகிற வீடியோக்களை வெளியிட்டு மகிழ்ந்தார் வரட்சியின் சரத்குமார் சமீபத்திலே வரஜி சரத்குமாருக்கு தலைப்பொங்கல் வந்தது பொதுவாக இந்துக்கள் முறைப்படி அதுவும் சரத்குமார் குடும்ப வழக்கத்தின்படி தலை பொங்கலுக்கு மகனும் மருமகளும் வீட்டுக்கு வருவார்கள் சீர் செய்து மகனையும் மருமகளையும் தலைப்பொங்கல் சீர்வரிசை செய்து கொடுத்து சந்தோஷமாக வழி வழி அனுப்பி வைப்பார்கள் இது மரபு அந்த அடிப்படையிலே வரலட்சி சரத்குமாரின் கணவர் நிக்கோலையும் வந்திருந்தார் தலைப்பொங்கலை மிக சிறப்பாக கொண்டாடினார்கள் பொட்டிவாக்கத்திலே உள்ள சரத்குமார் பங்களாவில் சரத்குமாரினுடைய முதல் மனைவி சாயாதேவி அவருடைய இன்னொரு மகள் இரண்டாவது மனைவி ராதிகா சரத்குமார் அவருடைய குழந்தைகள் எல்லோரும் ஒன்றாக பொங்கல் விழாவை கொண்டாடினார்கள் சில காலம் சாயாதேவியும் ராதியாவும் டூ விட்டு கொண்டிருந்தார்கள் பிறகு சமீப முதல் மனைவியும் இரண்டாவது மனைவியும் சந்தோஷமாக வந்து போயிருக்கிறார்கள் அந்த அடிப்படையிலே தலை பொங்கலுக்கு நிக்கோலை வரட்சி சரத்குமார் வீட்டுக்கு வந்தார் ஆனால் என்ன காரணத்தினாலோ சரத்குமார் குடும்பத்து புகைப்படத்தில் ராதியார் சரத்குமாருடைய இரண்டு மனைவிகள் அவருடைய குடும்பத்தினர் சாயாதேவி அது மட்டுமில்லாமல் வரலட்சுமி சரத்குமார் ஆகியோர் இடம்பெற்றிருந்தார்களே தவிர அந்த புகைப்படத்தில் நிக்கோலையை இடம்பெறச் செய்யவில்லை என்ன காரணம் என்று தெரியவில்லை இது பற்றி ரசிகர்கள் மீம்ஸ் போடும் பொழுது சரத்குமார் நடித்த ஒரு படத்திலே சரத்குமார் இரண்டு வேடங்களில் நடிப்பார் மகன் அப்பா வேடத்திலே மகனை தள்ளி வைத்திருப்பார் அப்பா சரத்குமார் குடும்ப ஃபோட்டோ எடுக்கும் பொழுது மகனை அழைப்பார் ராதிகா குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் வந்தாச்சு ஃபோட்டோ எடுப்பா என்று சொல்லி மகனை தள்ளி வைத்து விட்டு ஃபோட்டோ எடுப்பார் சரத்குமார் அந்த மீமை மீமை இப்போது பயன்படுத்தி வருகிறார்கள் ரசிகர்கள் அந்த அடிப்படையிலே நிக்கோலையை தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருந்து நீக்கிவிட்டாரா சரத்குமார் என்று ரசிகர்கள் கேட்டவண்ணம் இருக்கிறார்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டியது சரத்குமார் வரலட்சுமி சரத்குமாருடைய கடமை கீர்த்தி சுரேஷ் தலைப்பொங்கலுக்கு திருவனந்தபுரம் சென்று வாழ்த்தினார் தேவையக்க தலைவர் நடிகர் விஜய் நடிகர் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிலிருந்து தீவிரமாக தமிழக சட்டமன்ற தேர்தல் போட்டிக்காக தீவிர பிரச்சாரம் மேற்கொள்கிறார் என்று அறியப்பட்டு வருகிறது ஆனால் இதுவரை மீடியாக்களில் பேசவே இல்லை பத்திரிக்கைக்காரர்களை சந்திக்கவில்லை ரசிகர்களை சந்திக்கவில்லை கட்சி தொண்டர்களை நேரடியாக பேசவில்லை கட்சியுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது ஆங்காங்கு நலத்திட்ட உதவிகள் வாங்கிக் கொண்டிருக்கிறீர்களா தேர்தல்களுடைய பணிகள் எப்படி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் கவலை இல்லாமல் விஜய் ஜாலியாக இருக்கிறார் ரசிகர்கள் கூட்டம் கட்சியினர் கூட்டம் ஆனந்த் தலைமையிலே பனையூர்களே நடந்து கொண்டிருக்கிற பொழுது அவசர அவசரமாக திருவனந்தபுரத்திலே தலைப்பொங்கல் கொண்டாடுகிற கீர்த்தி சுரேஷ் தம்பதியினர் வாழ்த்துவதற்காக திருவனந்தபுரம் பறந்து சென்றார் விஜய் ஆக இன்னமும் அவர் சினிமா நடிகராகத்தான் இருக்கிறாரே தவிர அரசியல் கட்சி தலைவராக முழுமையாக மாறவில்லை என்பது இதன் மூலம் தெரிகிறது ஏற்கனவே கீர்த்தி சுரேஷ் திருமணம் கோவாவிலே பொழுது தனி விமானத்தில் த்ரிஷாவுடன் பறந்து சென்றார் விஜய் எத்தனையோ நடிகர் நடிகைகள் தயாரிப்பாளர்கள் இருக்கும் பொழுது த்ரிஷாவுடன் தனி விமானத்தில் விஜய் பறந்து சென்று கோவாவிலே கீர்த்தி சுரேஷையும் அவருடைய கணவர் ஆண்டனி டாட்டிலையும் வாழ்த்தியது பரபரப்பாக பேசப்பட்டது ஆனால் இதை பற்றியெல்லாம் துளியும் கவலைப்படாமல் விஜய் நடந்து கொண்டிருக்கிறார் அது ஏனென்று தெரியவில்லை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார் தினந்தோறும் பத்திரிகையாளர்களை சந்தித்தார் அலைவோசை என்ற பத்திரிகை அப்போது இருபத்தஞ்சி காசு ஆனால் எம்ஜிஆர் செய்திகளை போட்டதற்காகவே ஒரு ரூபாய்க்கு விட்டது எம்ஜிஆர் செய்திகளை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே அலைவசை பத்திரிகை வாங்கியவர் அதிகம் பேர் அதே அதேபோல விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தார் தினசரி பத்திரிகையாளர்களை சந்தித்தார் கமலஹாசன் அழிந்ததற்கு காரணமே என்று சொன்னால் அவர் மீடியாக்காரர்களை நம்பவில்லை பத்திரிகைக்காரர்களை நம்பவில்லை அந்த கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி ஒரு இரண்டு கூட்டங்கள் நடத்தினார் அவ்வளோதான் அதுக்கப்புறம் தினசரி அறிக்கைகளை வெளியிடுவார் அத்தோடு முடிந்தது இப்போது அதுவும் இல்லாமல் போய்விட்டது திமுக எப்போது நமக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் தருவார்கள் என்று காத்து கிடக்கிறார் சிவாஜி நேசன் கட்சி ஆரம்பித்தார் பத்திரிகையாளரை சந்தித்தார் தோல்வியையும் சந்தித்தார் சமீபத்திலே முக்கியமான விஷயம் என்னென்னா தமிழ்நாடு வெற்றி கழக தலைவர் விஜயை ஓரங்கட்டுவதற்காக அந்த கட்சியினுடைய பொதுச்சியாளர் ஆனந்தும் தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரையில் அரசியல் நடவடிக்கைகள் எல்லாவற்றையுமே கலந்து கொள்கிற நம்பிக்கைக்கு உறுகிற திகழ்கிறார் ஆனந்த் விஜய்க்கு மது அருந்தும் பழக்கம் உண்டு எப்போதெல்லாம் அவர் போதையில் இருக்கிறாரோ அப்போதெல்லாம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் வியூக பொறுப்பாளராக இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி விஜயிடம் தனியாக பேசும்பொழுதெல்லாம் ஆனந்தை பற்றியே புகழ்ந்து பேச வேண்டும் என்பது அவர் கட்டளையாக இருக்கிறது இதன் காரணமாக எல்லா வேலைகளையும் எழுத்து போட்டுக்கொண்டு கொண்டு தியாக உணர்வோடு செயல்படுகிறவர் ஆனந்த் என்று விஜய்க்கு முன்வைக்கப்படுகிறது அது மட்டுமல்ல ஜான் ஆரோக்கியசாமி பல கட்சித் தொண்டர்கள் அவருடன் நேரடியாக பேசும் அதை தடுத்து விடுகிறார் ஆனந்த் அது மட்டுமல்ல ஆனந்த் தண்ணியை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்காகவே பல தகுதித்தங்கள் செய்வதை விஜய் காதுக்கு கொண்டு போக வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் நினைக்கிற பொழுது அதை தடுத்து விடுகிறார் ஆனந்த் இப்படிப்பட்ட விஷயங்கள் மீடியாக்களிலே பரவலாக வந்து கொண்டிருக்கிற நேரத்திலே இதை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார் விஜய் இது எந்த அளவு கொண்டு போய் விடுமோ என்பது தெரியவில்லை மக்கள் ஓரளவு விஜய்க்கு ஆறுதலாக ஆதரவாக இருப்பது உண்மைதான் ஆனால் அவருடைய செயல்பாடுகளில் மக்களுக்கு இன்னமும் தீவிரமாக நம்பிக்கை ஏற்படவில்லை ஏனென்றால் அவருடைய செயல்பாடுகள் நடவடிக்கைகள் அணுகுமுறைகள் எல்லாமே தப்பும் தவறுமாக இருப்பதாக மக்கள் கருதுகிறார்கள் இது பற்றி இதுவரையும் படப்பிடிப்பும் முடிந்துவிட்டது இப்போது அவர் நடித்து கொண்டிருக்கிற கடைசி படத்தினுடைய படப்பிடிப்பு முழுமையாக முடிந்துவிட்ட பொழுதிலும் இன்னமும் தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளாமல் இருப்பது விந்தையாக இருக்கிறது அத்தனை மாவட்டங்களுக்கும் போக வேண்டும் என்று சொன்னால் ஒரு வருடம் ஆகும் எல்லா ஊர்களுக்கும் போய் தன்னுடைய முகத்தை காட்டினால் தானே ஓட்டு விடும் ஆனால் பட்ட புறத்தில் எம்ஜிஆரே தன்னுடைய முகத்தை காட்டினால்தான் ஓட்டு என்று பிறகு அண்ணாவே சொல்லியிருக்கிறார் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெளியும் வரமாட்டேன் பத்திரிகைகளுக்கும் பேட்டி கொடுக்க மாட்டேன் மக்களையும் சந்திக்க மாட்டேன் என்றால் இவர் எப்படி மகன்கு கனவாக கருதி கொண்டிருக்கிறார் என்று தான் நாம் யோசிக்கத் தோன்றுகிறது பத்திரிகையாளரை சந்தித்தாவது இந்த விஷயத்தை சொல்லியிருக்கலாம் ஒரே ஒரு அறிக்கை மூலம் முக்கியமான கருத்தை தெரிவித்திருக்கிறார் விஜய் ஏற்கனவே சொன்னபடி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலே தான் தமிழக வெற்றிக் தேர்தலில் போட்டியிடும் இப்போது நடக்க இருக்கிற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வற்றிக் கழகம் போட்டியிடாது அது மட்டுமல்ல தேர்தலை புறக்கணிக்க விரும்புகிறோம் யாருக்கும் எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது என்பதையும் விஜய் தன்னுடைய அறிக்கைகளை தெரியப்படுத்தியிருக்கிறார் இந்த மாதிரி எத்தனை நாளைக்கு அறிக்கைகளை நம்பியே அரசியல் நடத்துவார் விஜய் என்பது நமக்கு தெரியவில்லை போக போக தெரியும் இந்த பூவின் வாசை என்று பாடலில் பாடியபடி போக போகத்தான் விஜயுடைய நடவடிக்கைகள் தெரியும் இன்னமும் உறுதியாக திடமாக அரசியலில் ஈடுபடுவதற்றி முடிவெடுக்கவில்லையா விஜய் என்ற சந்தேகமும் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது ஏன்னா நிறைய பணம் வேணும் ஆளுங்கட்சியிடம் திமுக நிறைய பணம் இருக்கிறது விஜயிடம் இருக்கிற ஒரு ஐநூறு கோடி என்பது தேர்தலுக்கு செலவிட்டால் அவர் ஓட்டாண்டி ஆக வேண்டிதான் எனவே மத்தியிலே இருக்கிற பாஜகவுடன் உறவு கொண்டு கூட்டணி வைத்து கொண்டு பல நூறு கோடிகளை வாங்கி அதை செலவிடலாமா என்று திட்டமிட்டிருக்கிறாரா என்றும் நமக்கு தெரியவில்லை எல்லாமே மூடு மந்திரமாக இருக்கிறது விஜய்யை பொறுத்தவரையில் நேரில் இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு கிங் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மீண்டும் சந்திப்போம் வாழ்க வளமுடன்